Assalamu Alaikum Warahmathullahi Taala Barakatuhu. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுவதின் முக்கியத்துவம். அல்லாஹ் மற்றும் அவனுடைய தூதர்கள் நபியின் மீது ஸலவாத்து செலுத்துகின்றனர். ஈமான் கொண்டவர்களே, நீங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து செலுத்துங்கள் மற்றும் சர்வ சிந்தனையுடன் அவரை சலாம் கூறுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய Hadhees, ஒருவன் எனக்காக ஒரு முறை ஸலவாத்தை சொன்னால் அல்லாஹ் அவனுக்கு 10 நன்மைகளை அளிக்கிறான். ஸலவாத்தை அதிகம் சொல்பவர்களுக்கு அல்லாஹ் அவர்களின் கவலையை தீர்க்கிறான், பாவங்களை மன்னிக்கிறான். எப்போதெல்லாம் ஸலவாத்தை சொல்லலாம்? தஹஜ்ஜத் நேரங்களில் அளவுக்கு அதிகமாக ஸலவாத்து கூறுவதும், ஜும்மா நாட்களில் அளவுக்கு அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதும், எந்த இடத்திலெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் வருகிறதோ அந்த இடங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுவதும், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் ஸலவாத்து கூறுவதும், பிரார்த்தனை செய்வதற்கு முன்பும் பின்பும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுவது மிக சிறந்ததாக ஹதீஸ்களில் வருகிறது. சிறந்த ஸலவாத்து என்று சில ஸலவாத்துகள் வருகிறது. அதிலே அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத் என்ற ஸலவாத்து ஹதீஸ்களில் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதான ஸலவாத்து என்பது ஒரு முஸ்லிமின் கடமையாகும். இது நம் பாவங்களை மன்னிக்கவும் இரக்கத்தை பெறவும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. Assalamu Alaikum Warahmatullahi Taala Barakatuh.